நம்முடைய கர்ம வினைகள் காரணமாக நாம் இழந்த செல்வம், நிம்மதி, புகழ் இவற்றையெல்லாம் மீட்டுத் தருவதற்கு ஒரு மகா மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை நாம் உள்ளன்போடு நம்பிக்கையோடு சொல்லி வந்தால் நிச்சயம் நாம் இழந்ததை மீண்டும் அடைவோம். சிலர் கேட்கலாம், அப்ப வேலைக்கெல்லாம் போகாம வீட்டில் இருந்தா இழந்ததை மீட்டுவிட முடியுமா என்று. நாம் நம்முடைய கடமையை செம்மையாக செய்வோம், பலனை திருச்செந்தூர் ஆண்டவன் அருள்வான். இந்த உலகத்தில் இயக்கமே நம்பிக்கையில்தான் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது அகத்தியர் அருளிய மகா மந்திரம். இதோ அந்த மந்திரம். ஓ முருகா, அருள் முருகா, குரு முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வாருங்கள், பலன் கிடைக்கும்.